கூட்டம் முடிஞ்ச உடனே யாரா சர்ச்சில் புது ஆத்மா அப்படிங்கிறத பார்த்துட்டு நேரா அவங்கள்ட்ட ஓடணும், அவங்களை விசாரிக்கணும். நீங்க தான் புதுசா வந்தீங்களா? ஆமா, உங்க பேர் என்ன? எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க? என்ன பிரச்சனையோட வந்தீங்க? ஐயோ நின்னு பேசாதே, பிரிசிக்கலா இங்க வா, அந்த சேர் எடுத்து போடு, சேர் எடுத்து போடு, சோத்திரம். அந்த ஃபேனுக்குள்ள போடு, ஃபேனுக்குள்ள போடு. அக்கா உட்கார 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 உட்கார, தோத்திரம். அப்படியா, என்ன பிரச்சனை? ஓ இருங்க இருங்க இருங்க. ஏ எஸ்தரே இங்க வா, தோத்திரம். உன் பிரச்சனையை தான் அக்கா சொல்லுது, உனக்கு செஞ்ச அற்புதத்தை இந்த அக்காவுக்கு சாட்சியா சொல்லு, ரொம்ப நேரம் பேசி கொண்டு விடாத, தோத்திரம். ஆமா, நல்லா சீக்கிரமா சொல்லு, சாட்சி சொல்லு, அக்காவுக்கு சொல்லு, அக்காவுக்கு சொல்லு, தோத்திரம். ஆ, அக்காவுக்கு சாட்சி சொல்லிட்டு இருக்கு. தெபரா இங்க வா, தோத்திரம். ஏதாவது ஜூஸ் கீஸ் இருக்கா? இல்ல ஏதாவது தண்ணி கிண்ணி இருக்கா? ஏதாவது இருந்தா எடுத்து கொண்டு வந்து அக்காவுக்கு கொடு, தோத்திரம். எல்லாம் முடிஞ்சா அக்காவை நேரா பாஸ்டர் அழைச்சிட்டு வந்து, ஐயா அங்க வாங்க, புதுசா வந்திருக்காங்க, தோத்திரம். ஆமா, மத்தவங்க ஏற்கனவே அங்க வரிசையில கியூல நிப்பாங்க ஜெபிக்கிறது, அவங்க வரிசையா எப்பொழுதுமே நிக்கிற டிக்கெட் தான், தோத்திரம். போ அந்த பக்கம், எப்ப பாரு கியூல நின்னுக்கிறதே வேலை, ரெண்டாவது பண்ணிக்கலாம், போ போ அப்படின்னு இந்த அக்காவை முன்னால கூட்டு போய் பாஸ்டர்ட்ட சொல்லி தலைமையில கையை வைக்க சொல்லி ஒரு ஜெபத்தை பண்ணி அந்த அக்காவை ரோட்டு வரைக்கும் கூட்டு வந்து நல்ல ஒரு ஜூஸை வாங்கி கொடுத்து, வாங்கக்கா அடுத்த வாரம் வந்துடணும், நீங்க சாட்சி சொல்லுவீங்க பாருங்க, இந்த வாரம் உங்களுக்கான ஜெபம் பண்ண போறேன், அற்புதம் செய்வார்னு சொல்லி அனுப்பிச்சீங்கன்னா.
யாராவது புதுசாக புதுசாக நியூவாக சர்ச்சுக்கு வந்தால் அவங்கள கூப்பிட்டுட்டு விசாரித்து அவங்களுக்கு டயர்டாக இருந்தால் ஜூஸ் கொடுத்து, அப்புறம் காற்று வரலன்னா அவங்களுக்கு விசிறி அவங்கள என்ன பிரச்சனை உங்களுக்காகன்னு சொல்லிட்டு கேட்டு ஐயா அப்படின்னு பாஸ்டர்கிட்ட அறிமுகப்படுத்தி அவங்கள வழி அனுப்பும் போதும் நீங்கள் அடுத்த வாரமாக வாங்க, உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வைக்கணும். அதே மாதிரி புதிதாக வந்தவங்களை நம்ம விசாரிக்கணும், புதிதாக புதிது புதிதாக வேறு ஆட்கள் நம்ம சர்ச்சுக்கு கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு இவர். இப்போது புதிதாக வந்தவங்களுக்கு சர்ச்சில் ஜூஸ் கொடுக்கணுமா? இந்த மாதிரி சர்ச்சில் என்ன நடக்கணுமோ அதான் சொல்லின்னு இருக்கார். வீட்டுக்குள்ளே நம்ம அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்களுக்குள்ள பெற்றோருக்குள்ள பேர பிள்ளைகளுக்குள்ள ஒற்றுமை எப்படி இருக்கணும், ஒருத்தருக்கு ஒருத்தர் எப்படி உதவி இருக்கும், உதவி செய்து கொள்ளணும் அப்படின்றதெல்லாம் இவர் போதிக்க மாட்டார். அப்படின்றதெல்லாம் இவர் எடுத்து சொல்ல மாட்டார். இந்த விஷயம் எந்த விஷயத்தையும் இது மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்ல மாட்டார். இவருக்கு என்னன்னா ஒரு மாய்மாலமான ஒரு ஒரு வேலையை தீவிரமாக செய்யணும், மாய்மாலமான வேலை, அந்த வேலையெல்லாம் தீவிரமாக செய்யணும், சிறப்பாக செய்யணும் அப்படின்றது இவர் கற்றுக் கொடுக்குறாரு. சர்ச்சில் புதுசாக வந்தவங்களை இப்படியெல்லாம் நம்ம விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே அப்பாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கேட்டால் மகனை மகளை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு இங்கே தயாராக இல்லை. அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே சர்ச்சையில் இல்லாத வெளியில் வீட்டுக்குள்ளே நம்ம எப்படி இருக்கணும், குடும்பத்தின் செயல்பாடு எப்படி இருக்கணும், நம்ம பெற்றோரும் பிள்ளைகளும் எப்போ யா ஒருவருக்கு ஒருவர் எப்படி உதவி கொள்ளணும் அப்படின்றதுலாம் இவர் சொல்ல மாட்டார். ஏன்னா இவருக்கு பைபிள் வந்து குடும்பத்தை மையமாக வச்சு எழுதியிருக்குதுன்றது விஷயம் இவருக்கு தெரியாது. இவருக்கு வந்து ஒரு ச கட்டட கட்டிட சபை கட்டிக்கணும், அங்கே கை தட்டணும், பாட்டு பாடணும், வரவங்களை ஜூஸ் கொடுக்கணும், வரவங்களுக்கு விசிறு விசாரிக்கணும், விசிறணும், காற்று வரத்துக்கு விசிறு விசிறு விசிறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இந்த மாதிரி ஒரு மாய்மாலமான வேஷத்தை வேஷத்தை நமக்கு தரிச்சிக்கணும், அப்போ தான் நம்ம சபை வளரும் அப்படின்ற போக்கில் இவர் பேசுகிறார்.
இங்கே ஒரு குடும்பம் எப்படி செயல்படணும், எப்படி ஒற்றுமையாக இருக்கணும், எப்படி குடும்பத்தில் உள்ள அப்பா அம்மா பிள்ளைகள் எப்படி ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இவர் சொல்ல மாட்டார். ஏன்னா பைபிள் குடும்பத்தை மையமாக வைத்திருக்கு வைத்து எழுதப்பட்டது அப்படின்ற விஷயம் இந்த பாஸ்டருக்கு தெரியாது. பாஸ்டர் என்று சொல்லிக் கொள்கிற இவருக்கு தெரியாது. குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது தான் பைபிள் என்ற விஷயம் இவருக்கு தெரியாது. அதனால குடும்பத்தை பற்றியெல்லாம் இவர் பேச மாட்டார். அப்பா அம்மாவுடைய ஒற்றுமை, கணவன் மனைவியோட ஒற்றுமை, பிள்ளைகள் பெற்றோருடைய ஒற்றுமை, நம்முடைய உறவுகளோட ஒற்றுமை, தாத்தா பாட்டியோட ஒற்றுமை, கீழ்ப்படிதல், அவங்களுக்கு உதவியாக இருக்கிறது, இதெல்லாம் அவர் சொல்ல மாட்டார். இப்போது பாட்டி எல்லாம் வந்து வயசாகி போச்சு. ஏன்னா அவங்களுக்கு சில பேருக்கு கண்ணு தெரியாது, தங்களுடைய நகை நகத்தை வந்து தாங்களே வெட்ட தெரியாது, வெட்ட முடியாது. கை ஓதுறோம், அந்த கரெக்டான பொசிஷன் வச்சு அவங்களால நகத்தை வெட்ட முடியாது. இந்த மாதிரி ஆறு நபர்களுக்கு பேர பிள்ளைகள் உதவியாக இருக்கணும், மகன்கள் உதவியாக இருக்கணும். ஏன்னா அவங்க இந்த வயதானவர்களுக்கு நகத்தை வெட்டி விடணும், அப்புறம் குளிக்க வைக்கணும், குளிக்கிறதுக்கு உதவியாக இருக்கணும், தலைக்கு எண்ணெய் வச்சு விடணும் பெரிய வயதானவங்களுக்கு, அவங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுக்கணும். இப்படியெல்லாம் வந்து பெரியவர்களை வந்து அடுத்த தலைமுறையை நம்ம சந்திக்கணும், அவங்களுடைய தேவையை சந்திக்கணும். இதெல்லாம் சொல்ல மாட்டார் இந்த பாஸ்டர் என்று சொல்லிக் கொள்கிறவர். என்ன அதனால இது இவர்களுடைய இவர்களுடைய வேத விளக்க பிரசங்கத்தால பேச்சால நன்மை அடைந்தவர் ஒருவரும் இல்லை. நம்முடைய இந்த மாதிரி வீணான வார்த்தைகள், வீணான விஷயங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கை வீணாகி போய்விட்டது நிஜம். நண்பர்களே, நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய ஒரு வாழ்க்கை எப்படி சிறப்பாக சிறப்பாக வாழ வாழ வேண்டும், அதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், தலைமுறை, அடுத்த தலைமுறை சந்ததியினரை எப்படி சிறப்பாக சிறப்பாக நாம் கொண்டு செல்ல வேண்டும், கையாள வேண்டும். அவருக்கு அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நாம் செய்ய வேண்டும். யாருக்கு? பெற்றோர் வந்து பிள்ளைகளுக்கு, பிள்ளைகள் வந்து பெற்றோருக்கு என்னென்ன கடமைகள் செய்யணுமோ அதெல்லாம் நாம் தேடி செய்யணும், தேடி செய்யணும். ஏன்னா ஒரு குடும்பம்னா வீட்டு வேலைகள் அநேகம் இருக்குது. ஏன்னா சமைக்கணும், கழுவணும், சாப்பிட்டு சாப்பிட்டதை கழுவணும், போய் காய்கறி வாங்கிட்டு வரணும், கறி வாங்கிட்டு வரணும், மளிகை சாமான் வாங்கிட்டு வரணும், தேங்காய் இருக்காது, தேங்காய் இல்லைன்னுவாங்க, அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி வேணும்னுவாங்க. இதெல்லாம் நம்ம மாதக்கணக்கில் வாங்கி வச்சுக்க முடியாது. இது தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகாலாம் மாதக்கணக்கில் வச்சு வாங்கி வச்சுக்க முடியாது. ஏன்னா இது ஃப்ரிட்ஜ் இருந்தால் கூட இந்த மாதிரி வாரத்துக்கு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாக இதெல்லாம் வாங்கணும். ஏன்னா புதுசாக இந்த மாதிரி வே வீட்டில் வந்து எவ்வளோ வேலைகள் இருக்குது, காசு சம்பாதிக்கணும், அதை பற்றிலாம் அவர் பேச மாட்டார். குடும்பத்தில் இருக்கிற வேலைகளை அன்றாட வாழ்க்கையில் நிக நம்ம நட செய்கிற வேலையெல்லாம் பற்றியெல்லாம் இவர் இந்த வேத சத்தியத்திலிருந்து பேச மாட்டார். ஏன்னா இவருக்கு தெரியாது. குடும்பத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் என்றது விஷயம் இவருக்கு தெரியாது. அதனால இவர் பேச மாட்டார். அதை அதை கேட்காது இவர் சொல்லி அதை நம்ம கேட்கல கேட்காதவங்க என்ன செய்யுது? ஒரு உதவாத வாழ்க்கை தான் வாழ்ந்துங்கிற இன்னைக்கும். எப்படி உத ஒரு உதவாத வாழ்க்கை, நமக்கே உதவுறது கிடையாது, நமக்கே பலவீனம். இந்த பலவீனம் எப்படி போக்குறது, இந்த நம்முடைய வியாதி எப்படி சரி பண்ணுறது, நம்முடைய லங்ஸுக்கு எப்படி சரி பண்ணுறது, கண் பார்வை எப்படி சரி பண்ணுறது எல்லாம் இவர் நமக்கு சொன்னது கிடையாது. அதனால நம்ம எல்லாத்துலேயும் பிரச்சனை, இன்னைக்கு சரீரத்தில் பிரச்சனை, ஒவ்வொரு உறுப்புலையும் பிரச்சனை, சோர்வு, ரத்தம் இல்லை, உடம்புல தேவையான ரத்தம் இல்லை, உணவு இல்லை, நேரத்துக்கு உறங்க முடியல, உறங்க முடியல, தூங்க முடியல, இவர்களுடைய தவறான தகவல்களால். எப்படி வேதத்திலிருந்து இவங்க கொடுக்கிற தவறான தகவல்களால், தவறான வேத விளக்கத்தால் நம்ம தூங்க முடியல ஐயா, தூக்கம் வர மாட்டேங்குது. தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குதுன்னு பைபிள் இவங்க சொன்னாதான் நம்ம தூக்கத்துக்கு விழித்திருங்கள், விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு தூங்கவே விடுறது கிடையாது நம்மளை. ஏன்னா நம்ம தூங்கிய பல நாளாக ஒரு நிம்மதியான தூக்கம், ஒரு அயர்ந்த தூக்கம் இல்லை, இல்லை ஆழமான தூக்கம்லாம் கிடையாது. தூங்கினதானே வியாதி போவோம், சோர்வு போவோம், பலன் பலன் பெறும், புத்துணர்ச்சி பெறும் உடல் சரீரம். அதை பற்றி நான் இவர் சொல்ல மாட்டார். எதை பற்றி நான் சொல்ல மாட்டார்? மனிதனுக்கு தேவையானதை பற்றி நான் இவர் சொல்ல மாட்டார். அது இவருக்கு தெரியாது, நண்பர் நண்பர் அவர்களுக்கு தெரியாது, இவருடைய நண்பர்களுக்கு கூட்டாளிகளுக்கு இதெல்லாம் புரியாது. மனிதனை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த வேதம் பைபிள் என்றது விஷயம் இவருக்கு தெரியாது. மனிதனுடைய ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் என்றது விஷயம் இவருக்கு தெரியாது. மனிதனுடைய கல்வியை மையமாக வைத்து எழுதப்பட்டது என்ற விஷயம் இவருக்கு தெரியாது. மனிதனுடைய எதிர்காலத்தை வைத்து எழுதப்பட்டது இந்த பைபிள் என்றது இவருக்கு தெரியாது. இவருக்கு இவருக்கு தெரிந்ததெல்லாம் கட்டிட சபை, பரலோக, நரக ரட்சிப்பு, அந்நிய பாஷை, அபிஷேகம், இதுதான் தெரியும். நமக்கு தேவையில்லாத விஷயம் இவருக்கு நல்லாவே தெரியும். நமக்கு தேவையான விஷயம் இவருக்கு ஒன்றும் தெரியாது. நண்பர்களே, இது போன்ற ஆட்கள் நம்முடைய வாழ்க்கையை வளப்படுத்த விடமாட்டார்கள். நம்முடைய வளமான வாழ்க்கை நாசம் செய்ய வந்தவர்கள் இவர்கள். எனவே நண்பர்களே, என்னுடைய வீடியோவை முழுமையாக பாருங்க, தொடர்ந்து பாருங்க, லைவ் நிகழ்ச்சியும் பாருங்க, தேடி தேடி பாருங்க. நல்ல நல்ல நம்முடைய வாழ்க்கைக்கான விஷயத்தை நம்ம ஆராய்ந்து அறிவோம். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.